SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு 3 மாடு பார்க்குறவங்க, 3 HF மாடுங்க, அருமையான மாடுங்க. அதில் வந்து இது முதல் மாடுங்க. இது வந்து ஈன்னா மூணா நீத்து மாடுங்க. இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் பிடிக்கும். நல்ல கருங்காம்புள்ள மாடு பாருங்கள். பல் வந்து கடை முளப்பு தானுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா பெருங்கூட்டான மாடு. போனேத்து 20 லிட்டர் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து அதோட எச்சாத்தானுங்க இருக்கும். இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வரும் பாருங்கள். இன்னும் தோல் சுருக்கு எவ்வளோ இருக்குது. நல்லா அருமையான கருங்காம்புள்ள மாடுங்க. நல்லா நரம்புள்ள மாடுங்க. பால் நரம்புள்ள மாடுங்க. அருமையான மாடு. நல்ல அருமையான HF மாடு. ஒரு 20-22 லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. நல்லா பெருங்கூட்டான நல்லா ஜாதி குளமான அருமையான HF மாடுங்க பாருங்கள். காம்பு சொரப்பெல்லாம் அருமையாக இருக்குங்க. காம்பு தப்பு எதுவும் இல்லைங்க. தண்ணி தவுல அருமையாக குடிச்சுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. இந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது இன்னும் ரெண்டா நீத்து 6 பல்லுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. இதுவுமே இதுவும் ஒரு வாரம் 10 நாள் பிடிக்குமுங்க. அருமையான நரங்குரியா நல்ல மாடு. நல்லா கொம்பு தலையும் நல்ல மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. கறவையெல்லாம் ஒரு இது எப்படி பார்த்தாலும் ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல பெருங்கூட்டான மாடு. காம்பு சுரக்க அருமையாக இருக்குமுங்க. காம்பு சுரப்பு நல்ல கருங்காம்புள்ள அருமையான மாடுங்க. மாடு கொம்புதெல்லாம் அருமையான நல்லா ஜாதி மாடு. HF ஒரு 70% HF சேருங்க. நல்லா நீட்டு போக்கான நல்ல மாடு. தண்ணி தவிர அருமையாக குடிச்சுங்க. நல்லா லோக்கல் காட்டு மாடுங்க பாருங்க. நல்ல நேரம் நல்ல மாடுங்க. அருமையான மாடு. இந்த மாடு பிடிச்சவங்க நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், அது கூப்பிடுங்க, அனுசரித்து பேசிக்கலாம். இன்னொரு மாடு வரும் பாருங்க. மாடு இந்த மாடு பார்த்திங்கன்னா மொட்டை மாடுங்க. இது ஈன்னா ரெண்டா நீத்து. இது வந்து பல் வந்து கடை முளப்புங்க. நல்ல கருங்காமுள்ள அருமையான கெடேரி. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. இது மொட்டை சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இது இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் பிடிக்குங்கன்றக்கு. நல்ல மடிச்சட்டுள்ள மாடுங்க. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வரும் பாருங்க. தோல் சுருக்கு எப்படி இருக்குதுன்ட்டு. அருமையான நல்ல பெருங்கூட்டான மாடு. கறவையெல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் நல்லா கறக்குமுங்க. ஈன்னா ரெண்டா நீத்தானுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. பாருங்க, மடிச்சட்டில் ஃபுல்லாக வருங்க. தண்ணி தவளை அருமையாக குடிச்சுங்க. எல்லாம் இங்கே லோக்கலில் சுற்றி காட்டில் வாங்குற மாடுங்க. அருமையான மாடுங்க. இந்த 3 மாட்டு அருமையான நல்ல கறவை திறனுள்ள மாடுங்க. எல்லாம் பண்ணைக்குள்ளே ஆகிற மாதிரி நல்ல மாடுங்க. இந்த 3 மாட்டில் எது பிடிச்சிருந்தாலும் நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், கால் பண்ணுங்கள், அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இன்னும் நம்ம இந்த மாதிரி மாடு நம்ம வீடியோவில் பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.